ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கிய பதிவு. ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு பத்திரிகை செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது என்ன பத்திரிகை செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு சட்டக் கல்லூரி இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் மற்றும் உதவி பேராசிரியர் சட்ட முன்படிப்பு பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிவிக்கை எண் ஒன்று பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, நாள் இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெளியிடப்பட்டு விண்ணப்பங்கள் இணைய வழி வாயிலாக பெறப்பட்டு வருகிறது. இந்நிலையில் விண்ணப்பதாரர்களிடமிருந்து பெறப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளின் அடிப்படையில் இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் மற்றும் உதவி பேராசிரியர் சட்ட முன்படிப்பு பணியிடங்களுக்கு இணைய வழி வாயிலாக விண்ணப்பங்கள் பெறுவதற்கான கடைசி தேதி மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து பதினெட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணி வரை நீட்டிக்கப்படுகிறது என அறிவிக்கப்படுகிறது. அதாவது Assistant professor லா, ஓகேங்களா, assistant professor pre law, so அதற்கான தேர்வு வந்து exam வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஆண்டு முதல் தேர்வு டிஆர்பி நடத்தக்கூடிய முதல் தேர்வு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் லாக்கான எக்ஸாமு தான் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான லாஸ்ட் டேட்டு மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ கோரிக்கை தேர்வர்களுக்கான கோரிக்கைக்கான அடிப்படையில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை விண்ணப்பிக்கிறதுக்கு பதினெட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கால அவகாசத்தை நீட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் யாரும் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். நல்லா படிங்க. All the best. Thanks for வாட்சிங் now. Thank you to all.